அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வெள்ளக்கோவில் சக்திவேல் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் அதாவது வந்து நோய்களுக்கு உண்டான ரெமடிஸ், நவரத்தனங்கள், அதை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய நவரத்தனங்கள் இருக்கு, நிறைய ஜெம் ஸ்டோன்ஸ் இருக்கிறது, உலகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நமக்கு எப்படி பயன்படுத்துறது தெரியல, எதற்காக பயன்படுத்துறது தெரியல. இந்த மாதிரி பலவித குழப்பங்கள்ல நாம் இருக்கிறோம். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லித் தருகிறேன். அதை நீங்களே பயன்படுத்தி பாருங்க. நல்லா இருந்தா நிச்சயமா பதில் சொல்லுங்க. நல்லா இருக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. சரி, இந்த சைனஸ் பிரச்சனை, இன்னைக்கு வந்து சைனஸ் தொந்தரவு, மூக்கடைப்பு, சளி அதிகமாக பிடிக்கிறது, அடிக்கடி பிடிக்கிறது, மூச்சு விட சிரமப்படுறது, ஆஸ்துமா பேஷண்ட்டு, டிபி பேஷண்ட்டு, இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து என்னத்தை வந்து பயன்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத இந்த மூக்குல சத வளர்ச்சி, மூக்குல சத வளர்றது, மூக்குல சதை வளர்ச்சியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கெல்லாம் வந்து என்ன நவரத்னங்களை, என்ன ஸ்டோன்ஸை வந்து போட்டால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது நாலு கேரட் நாலு கேரட் அளவுள்ள பவளம், நாலு கேரட் அளவுள்ள பவளத்தை ஒரு டாலரா ஒரு டாலர்ல பதித்து உங்க கழுத்துல போட்டுக்கணும். ஆண்கள் பெண்கள் இருபாலருமே. அதே போல அந்த நாலு கேரட் அளவுள்ள அந்த பவளத்தை ஆள்காட்டி விரல், ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லைங்களா, அங்க பாருங்க, இது ஆள்காட்டி விரல்ல மோதிரமா பண்ணி போட்டுக்கணும். சரிங்களா? நாலு கேரட் அளவுள்ள பவளத்தை டாலர்ல பதித்து கழுத்துல போட்டுக்கலாம் ஒன்று. அப்படி இல்லை அப்படின்னா அதை வந்து ஆள்காட்டி விரல்ல நீங்க வந்து ஒரு மோதிரமா பண்ணி அணிஞ்சிக்கலாம். ஆண் பெண் இருபாலருக்கும். இது எதற்காக? சைனஸ் தொந்தரவு அதிகமாக இருக்குது, ஜலதோஷம் அடிக்கடி பிடிச்சிடுது, மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்குது, மூக்கால மூச்சு விட முடியல, வாயால் தான் மூச்சு விடுறோம், ஆஸ்துமா, டிபி, இந்த மாதிரி தொந்தரவுகளை சரி செய்வதற்கு ஒரு அற்புதமாக இது வந்து ஒர்க் பண்ணுது. நீங்கள் வேணால் இதை வெரிஃபை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இதில் ஒரு தீர்வு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? நன்றி. மீண்டும் சந்திப்போம்.